வணக்கம் விவசாய சொந்தங்களே, கண்ணில் பட்டதை கண்டவுடன் வாங்கியாச்சு நண்பர்களே. தற்போது நடவு செய்ய இருக்கின்றோம். ஒரு மருத்துவ குணம் நிறைந்த ஒரு புல் வகையாகும். வீடியோ பதிவினை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தற்போது இந்த செடியானது வெட்டிவேராகும். ஒரு மருத்துவ குணம் உடையது, குளிர்ச்சி தன்மையை உடையது, உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா தோல் நோய் மற்றும் வாசனை திரவியங்களில் பயன்படுகிறது. முடி வளர்ச்சிக்கு பெரிதும் பயன்படுகிறது. தற்போது நடவு செய்ய இருக்கின்றோம். அதுவும் சாக்கு பையில் நடவு செய்ய இருக்கின்றோம். அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. நண்பர்களே, தற்போது சாக்கு பையானது எடுத்துக்கொண்டுள்ளோம். அந்த சாக்கு பையை வந்து முக்கால் பங்கு மடக்கிக் கொள்ளலாம் நண்பர்களே. அதற்கு அடுத்தபடியாக இந்த கார்னர் பகுதியை கொஞ்சம் உள் மடக்கி கொள்ளலாம். அப்பதான் தரையில் வைக்கும்போது அந்த சாக்கு பையானது சாயாமல் இருக்கும். ரெண்டு கார்னரையும் மடக்கியாச்சு நண்பர்களே. அடுத்தபடியாக ஒரு அரை எண்ணெய் கூட அளவிற்கு மணல் கொட்டிக்கலாம் நண்பர்களே. அடுத்தபடியாக மாட்டு எரானது ஒரு அணை குடை கொட்டுகிறோம். நண்பர்களே, தற்போது இந்த சாக்கு பையில் உரமானது நிரப்பியாச்சு. அடுத்தபடியாக இந்த வெட்டி வேரானது நடவு செய்ய இருக்கின்றோம். தற்போது நடவு செய்தலாம் நண்பர்களே. ஒரு பள்ளமானதை எடுத்துக்கிறோம். அடுத்தபடியாக இந்த செடியானது நடவு செய்தலாம் நண்பர்களே. தற்போது நடவு செய்தாச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மணல் இட்டுக்கலாம் நண்பர்கள் மேற்பகுதி. அடுத்தபடியாக தண்ணீர் தெளிச்சுக்கலாம் நண்பர்களே. நன்றி விவசாய சொந்தங்களே. இந்த வீடியோ பதிவானது பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாய சொந்தங்களே.